அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் mathurakaliyamman கோவிலேருந்து நான் மதுரம்மா பேசுகிறேன். நல்ல முறையாக ஆடிப்பெருக்கு விசேஷம் நல்ல முறையாக முடிஞ்சிச்சு. பக்தர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இந்த வருஷம் ஒரு மாறுதல், எங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியுது. ஸோ வருகின்ற செவ்வாய்க்கிழமையும் வாக்கு இருக்குது, வெள்ளிக்கிழமையும் வாக்கு இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் வாக்கு இருக்குது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ஆனால் இன்னைக்கு வாக்கு இல்லை. வருகின்ற வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வாக்கு இருக்குது. அனைவரும் வரைக்கும் அம்மன் இருப்பிருக்கு. முப்பது நாளில் வேண்டுதல் நிறைவேறினவங்கள இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பது நாளுக்குள்ளே யார் யாருக்கு என்ன வேண்டுதலை நிறைவேறுக்குன்னு இப்போ நம்ம முதல் ஒரு வேண்டுதலையும் நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், வீடியோ கொடுக்க போகிறேன் பாருங்கள். முப்பது நாள் அவங்களுக்கு ஒரு வேண்டுதலை வேலை வேலை விஷயமா நடந்திருக்கு. ஸோ அடுத்தது ஒரு முப்பது ஒன்று கல்யாணம் ஆகிருக்கு. அந்த மாதிரி முப்பது நாளில் வேண்டுதலை நடந்திருக்கு நிறையா பேத்துக்கு. இது வந்து நம்ம mathurakaliyamman நடத்தின விஷயங்கள் எல்லாமே பல பேர் பல விதம் பேசுவாங்க. நான் என் விஷயத்தில் கரெக்டாக இருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து எனக்கு ஆறுதல் தரணும். இதுபோல் என்னோடய விஷயங்களை தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை பாருங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. தப்பான விஷயமும் போடுறீங்க. நான் தான் சொன்னேன், நீங்கள் திட்டு திட்டு நாங்கள் என்றைக்குமே ஒசரத்துக்கு தான் போவேன். ஒரு நாள் எனக்கு ஃபுல்லாக வாக்கு வைக்கல. ஏன்னு கேட்டால் எனக்கு ரொம்ப லோ ப்ரெஷர் ஆகிடுச்சு. ஒரு ஆள் ட்ரிங்க் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளே வந்திருந்தா அப்படி, அது இல்லாமல் அன்றைக்கி பூரா வாக்கே எனக்கு ஓடலை. வாக்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பிரச்சனை, அந்த அளவுக்கு கோளாறு இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாத குழப்பங்கள் இருந்துச்சு, பல குழப்பங்கள். அதையும் மீறி தான் அன்றைக்கி மக்களை நான் நல்ல முறையாக அமுச்சு விட்ருங்க, வேணான்னு சொல்லிட்டேன். அதுபோல் டிஸ்டர்ப் இல்லாமல் நல்ல முறையாக தயவுசெய்து வாங்க, அருள்வாக்கு கேட்டுட்டு போங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அருள்வாக்கு எல்லாத்துக்குமே படிப்போம், லேட்டானாலும் படிப்போம். ஆனால் காலையில் முதல்ல டோக்கன் கொடுக்கும்போதே நீங்கள் வந்துடணும். கரெக்டாக பதினோரு பத்து மணிலேருந்து பத்தரை கிலோ டோக்கன் நான் தான் தரேன், பேர் கூப்பிட்டு. அதுக்கு மேலே வந்தால் டோக்கன் தரமாட்டாங்க. நீங்கள் ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கெலாம் வரீங்க. கொஞ்சம் லாங்கில் இருக்கவங்க கொஞ்சம் நேரமாக வாங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இருபது இருபது பேர் இருபது பேருக்கு முன்னே வாக்கு பார்த்து நல்ல முறையாக அமைச்சு விட்டுறேன். மிக்க நன்றி. இது போல் விஷயங்களை மீண்டும் என்னை பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம்.